Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை 1 யோவான் 5வது அதிகாரம் 4வது வசனம். 1 John chapter 5 verse 4. நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். Our faith is the victory that overcomes the world. Hallelujah. இந்த உலகத்துல அநேக பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்து இருக்கலாம். அநேக காரியங்கள் நம்முடைய விசுவாசத்தை கெடுக்கிற காரியமாக கூட இருக்கலாம். நம்ம நினைச்சிருப்போம், ஏசப்பா நம்மளோட கூட இருக்கிறார், ஏசப்பா நிச்சயம் நம்மளை வழி நடத்துவார்னு சொல்லி விசுவாசத்தோட ஒவ்வொரு காரியங்களும் நம்ம செய்து கொண்டிருப்போம். அப்பந்தான் பெரிய பெரிய பிரச்சனைலாம் வரும். ஆனாலும் நம்ம என்ன செய்யணும்? விசுவாசத்தை விட்டுறவே கூடாது. தொடர்ந்து நம்ம விசுவாசத்தோட ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்க, விசுவாசத்தோட ஒவ்வொரு காரியங்களும் செய்ய செய்ய நிச்சயம் வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷங்க உங்களை ஓவர் கம் பண்ண முடியாது. இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷங்க உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கலாம், இல்லை அந்த சூழ்நிலைகள் உங்களை பயமுறுத்தலாம், நிறைய காரியங்கள் இந்த மாதிரி நடக்கலாம். ஆனாலும் இயேசு என்னோட கூட இருக்கிறார், இயேசு அவர் உயிரோட இருக்கிறார், அவர் என்னை பாதுகாப்பார், அவர் என்னை வழி நடத்துவார், அவர் என்னுடைய தேவைகளை சந்திப்பார், அவர் எனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை தருவார் என்று விசுவாசத்தோட தொடர்ந்து அனுதினமும் விசுவாசத்தோட நீங்க ஜெபித்து கொண்டே இருங்க. எல்லா உலகப்பிரமான காரியங்கள், பயமுறுத்துகிற காரியங்கள் எல்லாவற்றையும் ஏசப்பா நீக்கி போடுவார். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். அவர் உங்களை கைவிட்டுருவாரா? இந்த கடன் பிரச்சனையில நீ அப்படியே இருந்துரு, இல்லை நீ உன்னுடைய வாழ்க்கையில நீ எந்த ஒரு உயர்வுமே இல்லாமல் நீ இப்படியே வாழ்ந்துரு அப்படின்னு சொல்லி ஏசப்பா உங்களை கைவிடுகிற தேவனா? யோசிச்சு பாருங்க. அவர் உங்களை கைவிடவே மாட்டார். அவர் நிச்சயம் உங்களை உயர்த்துகிற தேவன். அப்ப இந்த பிரச்சனைகளை குறித்து நம்ம யோசிச்சு நம்முடைய விசுவாசத்தை நம்ம குறைச்சிக்கவே கூடாது. சிலருக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு பலவீனம் வந்துருச்சு, ஏதோ ஒரு வியாதி வந்துருச்சுன்னா உடனே அவங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசம் அப்படியே டோட்டலா டவுன் ஆயிரும். அப்படிதானே? இல்லை ஏதோ ஒரு சின்னதா பிரச்சனை வந்துட்டா கூட அவங்களுக்குள்ள விசுவாசம் அப்படியே டோட்டலா கம்மியாயிரும். சிலர் அவங்க நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது திடீரென்று லைட்டா ஒரு நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படின்னா அவ்வளோதான், நமக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போது, நம்ம மரிச்சு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி டோட்டலாக அவங்களுடைய விசுவாசம் அப்படியே கம்மியாயிரும். அப்போ யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் ஏசப்பா உங்களோட கூட இருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நீங்கள் ஏசப்பா என்னோட கூட இருக்கிறான்னு சொல்லி விசுவாசிங்க. ஏசப்பா எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்குறாங்க, ஏசப்பா என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாப்பாங்க, ஏசப்பா என்னோட கூட இருந்து வழி நடத்துறாங்கன்னு சொல்லி நீங்கள் விசுவாசத்தோட ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் யோசிச்சிங்கனாலே இந்த உலகத்தில் இருக்கிற வர்ற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீங்கள் மேற்கொள்ள முடியும், எல்லாவற்றிலும் நீங்கள் வெற்றி சிறக்க முடியும். ஹல்லேலூயா. அப்போ விசுவாசத்தோட எல்லாவற்றையும் நீங்கள் ஜெயிச்சு பழகுங்க.
எத்தனை நாள் தான் நீங்க இப்படியே நீங்க சோர்ந்து இருக்க போறீங்க? ஒரு சின்ன பலவீனம் வந்துருச்சுன்னா அப்படியே சோர்ந்து போயிடுறீங்க. அவ்வளோதான் எங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சுது, அவ்வளோதான் எங்களுடைய குடும்பத்தோடைய சூழ்நிலை முடிஞ்சுது, எங்களுடைய குடும்பத்தின் காரியங்கள் எதுவுமே இனி வாய்க்காது அப்படின்னு சொல்லி நீங்களே டிசைட் பண்ணிடுறீங்க. எங்கே போச்சு நம்மளுடைய விசுவாசம்? ஏசப்பா நம்மளோட கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் அணுகாதபடி அவர் உங்களை பாதுகாப்பார். அவர் உங்களுடைய தேவைகளை அற்புதமாக அவர் உங்களுக்கு சந்திப்பார். அவர் உங்களை உயர்த்துகிற தேவன். இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் முடியாத காரியம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அப்ப நம்ம எதை குறிச்சும் பயப்பட அவசியமே இல்லை. அதனால விசுவாசத்தோடு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா காரியத்தையும் நீங்க ஜெயிக்க பழகுங்க. ஏதோ ஒரு சோர்வான ஒரு எண்ணம் வருதுன்னா இயேசு என்னோட கூட இருக்கிறார், இயேசு எனக்கு இதை செய்வார் என்று நீங்க விசுவாசத்தோட சொல்லி பாருங்க, எல்லா சோர்வுகளும் போகும். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயம் இருக்குது அப்படின்னா இயேசு என்னோட கூட இருக்கிறார், இயேசு என்னை பாதுகாப்பார்னு சொல்லி பாருங்க. விசுவாசத்தோட சொல்லுங்க, உங்களுக்குள்ள இருக்கிற பயம் போகும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இயேசு என்கின்ற நாமத்தை சொல்லி விசுவாசத்தோட நீங்க சொல்லி பாருங்க, எல்லாவற்றையும் உங்களால ஜெயிக்க முடியும். அப்ப இனி நீங்க சோர்ந்து போகாதீங்க. சின்ன சின்ன காரியங்களை குறிச்சுலாம் யோசிச்சு கவலைப்படாதீங்க. ஏசப்பாவை விசுவாசிங்க, எல்லாவற்றையும் உங்களால ஜெயிக்க முடியும். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, பிள்ளைங்க இந்த நாள்ல ஆண்டவரே ஏசப்பா அநேக காரியங்களை குறித்து குழம்பி போய் ஆண்டவரே ஏசப்பா பயந்து போய் இருக்கிறாங்க. இயேசுவே நீங்க தகப்பனே ஏசப்பா பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லா சோர்வுகளையும் நீங்க நீக்கி போடுங்க. இயேசுவே நீங்க சர்வ வல்லமை உள்ள தேவனப்பா, உங்களால எல்லா காரியத்தையும் செய்ய முடியும்ப்பா. நீங்க பிள்ளைங்க வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யுங்கப்பா. நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விசுவாசத்தோட ஒவ்வொரு காரியங்களையும் நீங்க ஜெயிக்க பழகுங்க. நிச்சயம் ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இயேசு என்னோட கூட இருக்கிறார் என்று விசுவாசிங்க. நிச்சயம் அந்த சூழ்நிலையை உங்களால் மேற்கொள்ள முடியும். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.